நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஏப்ரல் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரைக்கு உண்டான ஒரு வாரத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார், புதன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறார், மேசத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார், சுக்கிரன் கும்பராசியில் பயணிக்கிறார். மார்ச் முப்பதாம் தேதி மீனத்தில் அமர்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் இந்த வாரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் புகழையும் செல்வாக்கையும் நீங்கள் அதிகரித்து கொள்ள புத்துணர்ச்சியோடு செயல்படுவீர்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு தொழிலுக்கு தேவையான உதவிகளை வெளிநாட்டிலிருந்து நீங்கள் பெறுவீர்கள். நண்பர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பார்கள். சந்திரனின் நகர்வுகள் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளில் கவனமுடன் செயல்படுவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருப்பதால் நில விற்பனையில் இருந்த பிரச்சனைகள் பெரிய பெரிய மனிதர்களின் ஆதரவால் விலகும். உங்கள் வாக்கு சாதுரியத்தால் வியாபாரத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வருவீர்கள். புதன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் மாணவர்கள் பொறுப்போடு நடந்து கொள்வது நல்லது. பெற்றோர்களுக்கு பெருமையை தேடி தருவார்கள். குரு பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் பங்கு தொழில் பயங்கரமான லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஆன்லைன் வர்த்தகங்களும் அமோகமான பலனை கொடுக்கும். சுக்கிரன் பத்து மற்றும் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் சொல்லலாமா வேண்டாமா என்ற காதலை துணிச்சலுடன் இப்பொழுது வெளிப்படுத்துவீர்கள். தடைப்பட்டு நின்ற திருமணங்கள் தானாக நடந்தேறும். சனி பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் வியாபாரத்திற்கு சில முட்டுக்கட்டைகள் தோன்றி மறையும். புதிய ஆர்டர்களை பெறுவதற்காக வெளியூர் செல்வீர்கள். ராகு பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் பண வரவு தாராளமாக இருக்கும். கேது ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் எதிர்ப்புகள் முனை மழுங்கி போகும். ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் மிகவும் நிதானமாக நடந்து கொள்வது மிக நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி மிகப்பெரிய சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்கணுன்னு நான் உங்களை பணிவாக கேட்டுக்கிறேன்.
மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.